Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்ம வேலைகளை ரொம்ப ஈஸியாக்குற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சப்பாத்தி, பூரி, பரோட்டா இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெல்லாம் சைட் டிஷ் வந்து முட்டை குழம்பு பண்ணுவோம். இந்த முட்டை குழம்பை நம்ம எத்தனை தடவை மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இதில் அந்த அளவுக்கு நல்ல வாசனையோ டேஸ்ட்டோ இருக்கவே இருக்காது. இந்த முட்டை குழம்புல நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும், இதோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி வேறு லெவலில் இருக்கும். என்னங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ தாளிச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதோட நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னா கல்பாசி தான். இந்த கல்பாசி வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் வந்து கல்பாசினா என்னன்னு கேட்குறீங்க. இது வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு மாதிரி பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஸ்பைஸ் தான். நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து பெரும்பாலும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். நீங்கள் கல்பாசின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து நீங்கள் ரொம்ப கம்மியான அளவில் தான் சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு மாதிரியான கசப்பு டேஸ்ட் கொடுத்துரும். அதுக்கப்புறமா சாப்பிடவே முடியாது. இது வந்து வெஜிடபிள் குருமா, சிக்கன் குருமா, பிரியாணி இந்த மாதிரி எல்லா ரெசிபிஸ்லேயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முட்டை குழம்புல சேர்த்து செஞ்சுருக்கேன். இதை வந்து நம்ம கம்மியான அளவில் சேர்க்கும் போது இதோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து முட்டை குழம்பு செய்யும் போது தேங்காய் சேர்க்க மாட்டீங்க. அதனாலவே குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஸோ எப்போவுமே கடைசியில் கொஞ்சோண்டு தேங்காவை நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்து பாருங்கள். குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாருமே வீட்டில் இட்லி தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி கிரைண்டரில் தான் மாவரைப்போம். கிரைண்டரை எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத பற்றி நீங்கள் நிறைய வீடியோஸில் நிறைய டிப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கிரைண்டரோட கல்லை நம்ம எப்படி வச்சு அரைச்சோன்னா கிரைண்டர் சூடாகாமல் இருக்குங்கிறது தான். இந்த கல்லில் இருக்க ஒயிட் கலர் வைப்பரை நம்ம எந்த சைடு வைக்கணுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிரைண்டருக்கு மேலே இருக்க இந்த ஸ்டிக்கில் ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க. இந்த பிக்சரை பார்த்தீங்கனாலே ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கல்லோட ஃபிக்ஸ் ஆகிருக்க ஒயிட் கலர் வைப்பர் வந்து எப்போவுமே ரைட் சைடு தான் இருக்கணும். இந்த ஒயிட் கலர் வைப்பரை நீங்கள் லெஃப்ட் சைடில் மாற்றி வச்சு அரைக்கும் போது கிரைண்டர் வந்து நமக்கு சீக்கிரமாக சூடாகும். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளையிலேயே ரிப்பேர் ஆயிரும்.
இப்படி நீங்கள் கரெக்டாக வச்சு அரைச்சாதான் மாவு உங்களுக்கு சீக்கிரமாக அரைப்படும். அதே சமயம் கிரைண்டரும் நமக்கு சூடாகாமல் இருக்கும். ஸோ இனி வந்து கல்லில் இருக்க வைப்பரை ரைட் சைட் வச்சு அரைங்க, சீக்கிரமாக அரைஞ்சிரும். நம்ம எப்போவுமே கிரைண்டரில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், ரொம்ப நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் தெரியாத ஒரு சிலருக்காவது இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து பிகினர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் நம்ம வந்து டெய்லியும் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளே அறியாமல் நம்ம சமையலில் உப்பு அதிகமாயிரும். கூட்டில் பொரியல்லாம் உப்பு அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்ணணுங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து குழம்புல உப்பு அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், குழம்புல நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டோம்னா உப்பை சரி பண்ணிக்கலாங்கிறது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து கொஞ்சம் ஈஸியான இன்னொரு மெத்தட். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக கோதுமை மாவே எடுத்திருக்கேன். இந்த மாவில் நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி உப்பு எதுவும் சேர்த்துடக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து வெறுமனே தண்ணி மட்டும் சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவை நீங்கள் டைட்டாக பிசைஞ்சாலும் ஓகே தான், லூஸாக பிசைஞ்சாலும் ஓகே தான். இதுக்கு வந்து பக்குவம் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நமக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். நம்ம பிசைஞ்ச மாவை நான் வந்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்திருக்கேன். இதை வந்து உப்பு அதிகமாக இருக்கிற குழம்புல நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இடையில இடையில லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மாவு வந்து இந்த குழம்புல இருக்க உப்பு எல்லாத்தையும் எடுத்துரும். ஸோ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த உருண்டை எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாவை சேர்க்கறதுனால குழம்போட டேஸ்ட்டோ திக்னஸோ உங்களுக்கு மாறவே மாறாது. இதில் இருந்த உப்பு மட்டும் உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிருக்கும். ஸோ இனி வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே மாவு அரைச்சி யூஸ் பண்ணும்போது மாவு காலியாக போகிற அந்த கடைசி ஸ்டேஜில் அந்த கடைசி கொஞ்சம் மாவில் பார்த்தீங்கன்னா இட்லி சாஃப்டாக வராதுங்கிறதுக்காக நம்ம வந்து தோசை ஊற்றலாம்னு நினச்சிருப்போம். ஸோ தோசை ஊற்றினாலுமே அந்தளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக வராது. அதுவுமே வந்து ஃபுல்லாக காஞ்சு போய் ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. ஸோ இந்த மாவில் நம்ம தோசை ஊற்றும் போதும் கொஞ்சம் கூட காஞ்சி போகாமல் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான். நான் இங்கே வந்து அஞ்சு தோசை சுடுற அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இந்த எண்ணெயை வந்து மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து இந்த மாவுக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால தோசையுமே உங்களுக்கு கல்லில் ஒட்டிக்காமல் ஈஸியாக எடுக்க வரும். தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து உங்களை நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, குஸ்கா இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் செய்யும்போது நிறைய பேர் வந்து குக்கரோட அடியில் சாதம் ஃபுல்லாகவே அடி பிடிச்சிடுதுன்னு சொல்கிறீங்க.
எத்தனை தடவை மறுபடியும் மறுபடியும் செஞ்சாலும் இதே மாதிரி தான் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. சாதம் வந்து அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த ஸ்மெல் வந்து மீதி இருக்கிற மற்ற சாதத்துலையும் ஏறிடும். அதுக்கப்புறமா நம்மளால் சாப்பிடவே முடியாது. சாப்பாடு ஃபுல்லாகவே நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தக்காளி சாதம் செஞ்சுருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. இதுக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணாலே போதும். இதுக்கு நம்ம வந்து ரெண்டு விஷயம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து தண்ணியோட அளவு. அரிசியை இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துட்டு தண்ணியோட அளவு வந்து ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தீங்கன்னா அதே கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, குக்கரை எப்பவும் போல் மூடி போட்டு வெயிட் சேர்த்து விசில் விடாதீங்க. இப்படி நம்ம விசில் விடும்போது தான் நிறைய பேருக்கு வந்து ஒன்று குழஞ்சி போயிடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, அரிசியும் தண்ணியும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நாலு நிமிஷத்துலையே இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்துடும். அந்த டைமில் அடியில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ வந்து குக்கரை சாதாரண ஒரு மூடி போட்டு மூடிட்டு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுருங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேலே இருக்க ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குச்சி குச்சியாக நிற்கிது. இப்படி இருந்ததுன்னா நமக்கு ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த சாதத்தை நான் அடி வரைக்கும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நான் இந்த பிளேட்டில் ஃபுல்லாக கொட்டி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இனி வந்து தக்காளி சாதம், வெஜிடபிள் பிரியாணிலாம் ட்ரை பண்ணும்போது நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டீஸோட கொலுசெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் விளையாடுறதுனால ரொம்ப கருப்பாயிட்டே இருக்கும், ரொம்ப அழுக்காகும், ஒரு அளவுக்கு மேலே பார்க்கவே முடியாது. ஸோ நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த கொலுசில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா பளிச்சுன்னு புது கொலுசு மாதிரி மாற்ற போகிறோம். இதுக்கு வந்து நம்ம கடையிலேருந்து எந்த பொருளும் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போதும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஒரு பவுலில் நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல ஆப்ப சோடா, அதுதான். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நல்ல புளிச்ச தயிராக இருக்கணும். நல்ல புளிச்ச தயிராக இருந்ததுன்னா நமக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடச்சிரும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறதுனால தயிர் வந்து நல்லா நுரைச்சி வரும். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இந்த அளவுக்கு நான் கரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே நம்ம வந்து கொலுசை போட்டு வச்சிடலாம். கொலுசில் இருக்க திருகாணியை கலட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் திருகாணியில் இருக்க அழுக்கையும் ஈஸியாக எடுக்க முடியும். இப்போ இதை வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பழைய டூத் ப்ரஷில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துட்டு இந்த கொலுசை நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் நல்லா தேய்ச்சிருங்க.
நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துட்டிங்கன்னா கொலுசு வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி வந்துடும். அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கோ இல்லை நீங்களே ஆஃபீஸ் போகிறீங்கன்னாலும் நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக சமைச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாதம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் எப்பவும் போல் வீட்டில் சாப்பாடு அரிசியில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இரநூத்தம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் செய்கிறதுனால அரிசியை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த பாத்திரத்தில் நான் அரிசி வேக வைக்கிறதுக்காக தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி ஓரளவுக்கு சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தோன்னா தான் சாதம் வந்து ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நான் வந்து தண்ணியிலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்துடலாம். சாதத்தை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி நல்லா பரத்தி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுத்து இந்த ரெசிபிக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த கடாயை வந்து நான் லைட்டாக தான் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே காரத்துக்காக நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து காஷ்மீரி மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா காஷ்மீரி மிளகாய் தான் நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை குறைச்சி வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு இதோட நிறம் மாற ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. இப்போது சாதமும் ரெடியாக இருக்குது, நமக்கு மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போது செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய் மட்டுமே சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து செஞ்சோன்னா இந்த ரைஸோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதோட நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நமக்கு நல்ல கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு எல்லாம் கிடையாது. லைட்டாக ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இதை வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் இன்றைக்கி வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் செய்கிறேன். ஸோ இதுக்கே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்க்குறேன். ஸோ உங்களோட அளவுக்கு தேவையான மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். குடமிளகாயை கட் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாவும் நீல வாக்குலையும் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது வந்து நமக்கு சீக்கிரமாக வேகும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கேப்சிகம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம மற்ற மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதோட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதம் வேக வைக்கும்போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அரிசி உடஞ்சிடாமல் கொஞ்சம் பார்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது கடைசியாக நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக பெப்பர் பவுடர் சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரைஸ்க்கு நமக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.